Welcome to Rathna collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650லேருந்து 800 வரைக்கும் உள்ள ரேஞ்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்லாம், நீங்கள் ரெகுலர் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது போக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் வந்து சில்க் மெட்டீரியல் வரும். எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஆரி ஒர்க் அந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து குரூப் லிங்க் இருக்குது, அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நாங்கள் போடுற வீடியோஸு கலெக்ஷன் எல்லாமே அப்டேட் ஆகும். ஓகே, வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஐஸ் ப்ளூவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இது 3 பீஸ் செட் தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம டாப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஒரு யூ நெக்கில் கொடுத்துருப்பாங்க, டைப் வந்து ஒரு காலர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு வித் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணுறதுக்கு நல்லா வந்து உங்களுக்கு லைட் கலரில் அவ்வளோ அருமையாக இருக்கும். வித் லைனிங்கோட வந்துடும். இந்த இருக்குல்ல உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். ஒரு 3 பீஸ் செட்டுங்க. இப்போ டாப்பு பார்த்தோம், இதுக்குரிய பேண்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைஸ் M to XXL தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து வந்து ஷால். ஷால் வந்து ஒரு நெட் ஷால் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் ஷால் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. இதுவும் கொஞ்சம் நல்லா வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் வியூவில் காமிக்கிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தாங்க. ஓகேவா? சைஸ் வந்து M to XXL வரைக்கும் வரும். M, L, XL, XXL மொத்தம் 4 சைஸ் வரும். நீங்கள் எனினாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெறும் 650 மட்டும் தான். ஷிப்பிங் சார்ஜ் வெறும் 30 ரூபா மட்டும். பாருங்க, இது வந்து XL size மட்டும் தான் வந்துச்சு. இதில் ஒரே ஒரு கலர் மட்டும் தான் இப்போதைக்கு நம்ம ஸ்டாக் இருக்குது. ஒரு நேவி ப்ளூவில் வந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஜமிக்கி ஒரு கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இடையில இடையில வந்து ஒரு புட்டாப் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL. கீழே பார்டர்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஜமிக்கி ஒரு கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாருங்கள், நெட் டைப்பில் தான் வரும். எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேண்ட்டு பாருங்கள், பேண்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், உங்களுக்கு அந்த டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 3 பீஸ் செட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ரேட்டும் வரும் 650 மட்டும். இதில் சிங்கிள் கலர் மட்டும் இருக்குது. அதுவும் சைஸ் வந்து XL சைஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பர்பிள் கலரில் வரும். இதை கலர் பாருங்கள். நெக் பேட்டர்னில் வந்து ஒரு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க கோல்டன் ஷேடில். அதுக்கப்புறம் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க ராமர் கிரீன் ஷேடில். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க், அதாவது வந்துட்டுனா இந்த ஜமிக்கி ஒர்க்கும் ப்ளஸ் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே பாட்டத்தை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாம் வேர் பண்ண அவ்வளோ நல்லா நல்லா இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும்தான் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதுக்கு ஒரு பேண்ட் டைப்பு அந்த பர்பிள் கலரில், இதுவும் வந்து சில்க் மெட்டீரியல் தான் வரும். உங்களுக்கு அந்த கீழே பார்த்தீங்கன்னா பாட்டன் ஷேடில் வந்து உங்களுக்கு இதே மாதிரி வந்து ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய ஷாலும் பாருங்கள், ஒரு டபுள் ஷேடில் வரும். டபுள் ஷேடில் மார்பிள் ஷால் வருங்க. நல்லா வந்து 2.25 மீட்டர் கிட்ட வரும். பாருங்களேன், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சைஸ் வந்து M to XXL வரைக்கும் வரும். அது ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வெறும் 750 மட்டும்தாங்க. வந்து நம்ம M to XXL சொன்னோம், அது இப்போ தான் வந்தனால உங்களுக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? இதில் பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துடும் பேக்கிங்கில். நம்ம ஐஸ்வர்யா வேர் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பினேஷன் கலரில் வந்துடும். எல்லோ அண்டு பாட்டில் கிரீன் ஷேடில் வந்துடும். அங்கே நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 பட்டன்ஸ் வர மாதிரி அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஷாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரி சில்க் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 750 மட்டும்தாங்க வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து லைட்டாக ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு புட்டாப் மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். எல் சைஸ் மட்டும் இப்போ சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா எம்மு, அதுக்கப்புறம் வந்து XL, XXL. இந்த அடுத்து பாருங்கள், ஒரு பிங்க் கலருங்க, சூப்பர் டூப்பர் டிசைனுங்க இது. இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இதில் உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி உங்களுக்கு இதில் ஒரு புட்டப் டிசைன்ஸ் மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி இல்லாமல் பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது வேர் பண்ணுறதுக்கும். ரெண்டாவது பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது சைஸ் வந்து M to XXL வரைக்கும் வரும். எம்மு மட்டும் சேல்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து XL, L, XL, XXL இருக்குங்க. பேண்ட்டு பாருங்கள், இதுவும் அதுக்கேற்ற மாதிரி பிங்க்கில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழேயும் உங்களுக்கு பாட்டத்தில் வந்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 700 மட்டும் தான் வரும். அதே மாதிரி ஷால் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மார்பிள் ஷால் மாதிரியே கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த நல்லா ஒரு லேஸ் மாதிரியே ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்து கோல்டன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஒரு 2.25 மீட்டர் தாராளமாக வரும். அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபாயில் பிரிண்ட் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க ஃபுல் வியூ பார்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 700 மட்டும் தாங்க வரும். வேகமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து L, XL, XXLங்க. மொத்தம் வந்து 3 சைஸ் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. வெறும் 700. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அந்த 3 பீஸ் செட்டில் வந்து ஒயில்டு ரோஸுங்க. இதோட கலர் வந்து ஒயில்டு ரோஸு. உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் கொடுத்து ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சைஸ் வந்து இது எம் சைஸ். இதில் வந்து M to XXL வரைக்கும் வரும். அதே மாதிரி பாட்டத்துலேயும் உங்களுக்கு மேலே என்ன வருதோ நெக் பேட்டர்ன் அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. உள்ள எல்லாத்துலேயும் லைனிங் வருங்க. நீங்கள் 650லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வித் லைனிங்கோட தான் வரும். எல்லாத்துக்கும் லைனிங் தான் வந்துடும். இதில் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. பேண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட்டாக ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து மல்டி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டி டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 தான் வரும். சைஸ் வந்து M to XXL வரைக்கும் வரும். உங்களுக்கு ஃபுல் வியூ பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சிங்கிள் கலரு, சைஸ் வந்து M to XXL. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும்தாங்க வரும். பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். உங்களுக்கு மொத்தம் 4 சைஸ் வரும். நாலுமே உங்களுக்கு வியூஸில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு பிஸ்தா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதில் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாம்பாம் டிசைன் கொடுத்து இடையில வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பரான டிசைனுங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா உங்களுக்கு ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்து ஜமிக்கி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லைட்டாக வேர் பண்ண நினைக்கிறவங்க இதை வேர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு பாட்டில் கிரீன் ஷேடில் லைட்டாக இருக்கும் பேண்ட்டு.
பேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவ்வளோ பார்க்குற சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் ஷேடில் வந்து ஒரு புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கிட்ட வந்து ஸ்ட்ரைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் வந்து பட்டுக்கரை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 800 வருங்க. ஃபுல் வியூ பார்க்கலாம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 800ங்க. உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தா தெரியும். இது வேர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக எடுத்து கொடுக்கும். வேகமாக காமிச்சது வந்து XL full view பார்த்தீங்க. அடுத்து வந்து M to XXL வரைக்கும் நம்ம சைஸ் சொன்னோம். இப்போ எம் எல் உங்களுக்கு அடுத்து XX அந்த மாதிரி உங்களுக்கு 4 சைஸில் வந்துடும். உங்களுக்கு இது ஃபுல்லாகவே பிராண்டட் ஐட்டம் தாங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். நம்ம சாதா ஐட்டம் எல்லாமே ஷோரூம் ஐட்டம் தான். இதை நீங்கள் ஷோரூம்லாம் போய் வாங்கினீங்க அதோட ரேட்டே வந்து அப்படி டபுள் மடங்காக மாறிடும். நம்ம கஸ்டமர் நம்ம கொடுக்குறவங்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்படின்னா ஃபுல்லாகவே XXLங்க. இது 4 பீஸ் வந்து 4 கலர்ஸ் வரும். சைஸ் ஃபுல்லாக XXL. உங்கள் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டைப்பில் இதில் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size, 4 colours வரும். சைஸ் தான். உங்களுக்கு ஃபுல் வியூ பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வந்து காட்டன் ஷாலில் வந்துடும். ஸோ மெட்டீரியல் ஃபுல்லாக சில்க் மெட்டீரியலுங்க, வித் லைனிங்கோட வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாகவே டாப் ஃபுல்லாகவே லைனிங்கோட வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 750 தான் வரும். இது பாருங்கள், இது XXL size தான். உங்களுக்கு ஒயிட் ரோஸில் வரும். அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் கலரில் வந்துடும். இதில் வந்து அதே மாதிரி ஷாலும் டபுள் ஷேடில் வந்துடும் உங்களுக்கு. இது வெறும் 750 மட்டும் தாங்க வரும். மொத்தம் வந்து 4 கலர்ஸ். XXL சைஸில் வந்து ஒரு காக்கி கலருங்க. இதோட ரேட்டு வெறும் 750 தான் வரும். சைஸ் வந்து XXL size வரும். நெக் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு வந்து சேம் தான். ஏற்கனவே ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, அதே மாதிரி தான் வரும். கலர்ஸ் மட்டும் மாறி வரும். XXL சைஸில் வந்து ஒயின் அண்டு பேபி பிங்க் வந்து கலரில் வந்துடுது. பேண்ட்டும் வந்துடுது, ஷால் வந்துடுது. இதுவும் நல்லா உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 தாங்க வரும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல் வந்து 3 பீஸ் செட்டு பார்த்தோம். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 650லேருந்து உங்களுக்கு 800 வரைக்கும் ரேஞ்ச் உள்ளது வரும். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷனலாக உங்களுக்கு 30 ருபீஸ் மட்டும்தாங்க வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம பிரிஸ்டாவிலேயே ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். பிரிஸ்டாவிலேயே நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லுலேருந்து XXL XXXL வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்தால் வெறும் 300 மட்டும் தாங்க வரும். இதே இது வந்து நீங்கள் 3 பீஸ், எனி 3 பீஸுங்க, L to XXL வரைக்கும் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி 3 பீஸ் எதுனாலும் எடுத்தீங்கன்னா வெறும் 800. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தான் வரும். ஓகேங்களா? இந்த ஆஃபர் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து நம்ம பிருத்திவியும் நம்மகிட்ட இருக்குங்க. அது வந்து எல்லாத்துலேயும் உங்களுக்கு 10% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். பிருத்திவியில் எல்லா டைப்பும் நம்மகிட்ட இருக்குங்க. ஒரு 6 பீஸ் மேலே போயிட்டீங்கன்னா 15% வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 6 பீஸ் மேலே வாங்கினீங்கன்னா 15% டிஸ்கவுண்ட் வரும். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தான் வரும். பெர் கேஜிக்கு வாங்கினா வெறும் 30 ரூபா தான் வரும். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. தரமான பொருளை குறைவான விலையில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் Rathna collection வந்து நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.